சிவாய. வாழ்க வளமுடன். குரு பெயர்ச்சி இந்த புத்தாண்டில் நடந்துவிட்டது. மேஷத்தில் இருந்த குரு ரிஷபத்திற்கு மாறியிருக்கிறார். ரிஷபராசி சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் குரு பெயர்ச்சியால் இருக்கும் என்று பார்ப்போம். புதனின் ஆதிக்கத்தில் வரும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்களையே கொடுக்கும். இதுவரை இருந்த குழப்பங்கள் நீங்கும். தெளிவான சிந்தனை பிறக்கும். இழுபறியான விஷயங்கள் எல்லாம் சாதகமாக நிறைவேறும். பணவரவில் இருந்த தடைகள் நீங்கும். செல்வம் செல்வாக்கு கூடும். கடன் பிரச்சனையை தீர்ப்பீர்கள். எதிர்காலத்துக்காக முதலீடு செய்ய ஆரம்பிப்பீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் களைகட்டும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கூடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். காதல் திருமணத்தில் முடியும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. போட்டிகள் அதிகரிக்கும். எனவே கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். பங்குதாரர்கள் அவ்வப்போது முரண்டு பிடித்தாலும் விட்டு பிடித்து போக வேண்டியது நல்லது. உத்தியோகத்தில் நல்ல சூழ்நிலை கிடைக்கும். வேலையில் இதுவரை இருந்த குழப்பங்களெல்லாம் விலகிவிடும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதிய பொறுப்புகளால் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ப சலுகைகள் கிடைக்கும். எனவே தயங்காமல் பணி செய்வீர்கள். குடும்பத்துடன் சென்று குலதெய்வத்தை வணங்கி வாருங்கள். பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவதரிசனம் செய்யுங்கள். சகல நன்மைகளும் உண்டாகும். வியாழக்கிழமைகளில் நீங்கள் குரு பகவானை ஒன்பது முறை வலம் வாருங்கள். குரு காயத்ரி மந்திரத்தை சொல்லி வாருங்கள். குருவிற்கு எலுமிச்சம்பழத்தை பாதத்தில் வைத்து வழிபட்டு வாருங்கள். குருவுக்கு மஞ்சள் வஸ்திரத்தை சாற்றி வழிபடுங்கள். வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாட்டிற்கு சிவாலயத்துக்கு சென்று வாருங்கள். பிரதோஷத்தன்று நந்திக்கு செய்யும் அபிஷேகத்தை முழுவதுமாக கண்டு களித்து தரிசித்து மகிழுங்கள். அது உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளையும் தரும். பிரதோஷ தினத்தன்று நந்தி வழிபாடும் சிவ வழிபாடும் உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் சிறப்புகளையும் கொடுக்கும். இத்தகைய வழிபாட்டு முறைகளை கையாண்டு வாழ்க்கையில் பலவித நன்மைகளை அடைவீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.